இது 4000 ரூபா வந்துருக்கு.
கேளுங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 110, 120, 120 ரூபா, 120, 120 சின்னது மீன்.
இவர்கிட்ட கொடுப்பா நம்ம.
வேற ஆள், வேற ஆள்.
மதியானம் இந்த இறால் வேணுமா? இது நல்லா சூப்பர் இறால்.
கேளுங்க, 1000 ரூபா இல்லைங்க, 1000 ரூபா, 1050, 10, 120, 130, 140, 150, 160, 200, 1250, 1300, 1300 ரூபா.
அண்ணா இதை வாங்கண்ணே.
அண்ணா எடுங்கண்ணே.
இந்த மதியம் நாளைக்கு கொடுறா.
இல்லை இல்லை, இங்கே 300 ரூபா மதியம்
எடுங்கண்ணா. நீங்கள் சரக்கு இருக்குண்ணே, இதில் 1500 ரூபா சரக்கு இருக்கு.
கேளுங்க, 800 ரூபா இல்லைங்க, 800 ரூபா, 810, 820, 830, 840, 850, 860, 870, 900, 900 ரூபா.
நமக்கு எடுத்து கொடு, காசுக்கு கூட வச்சு கொடு. இந்த வாங்க. இது
கொஞ்சம் நண்டு
ராமநாதன் ஐயப்பன்.
ஆமாங்க மச்சான்.
இந்த பாரு நம்மள ஓனரையும் பார்த்துக்க.
நான் அப்படிலாம் உள்ள கொள்கையெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாம் ஒன்று தான்.
நீங்கள் அங்கே கொடு. கேட்டா
கேளுங்க, 900 ரூபா இல்லைங்க, 900 ரூபா, 950, 1000, 1010, 1020, 1050, 1100, 150, 200, 250, 300, 310, 320, 350, 360, 370, 380, 390, 400. மச்சான் கேட்கல? 1410, 420, 450, 450.
அவங்களுக்கா? சரி அண்ணே, இறாலை பாருங்கண்ணே.
அது என்ன
இறால் அதிகமாக வராது.
கேளுங்க, 1400 ரூபா இல்லைங்க, 400, 410, 420, 420 ரூபா, 1400 ராஜா. ராஜா
இறால் ரொம்ப இருக்குப்பா.
ஆள் கூட இருக்கு. 1400 ராஜா
ராஜா வந்தாலும் சரி, இப்போ ராஜாக்கு வேணும்னா கொடு, இல்லைன்னா கொடுக்காத.
ராஜா இருந்தாலும் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, எடுத்துட்டு போ.
ஆ
அண்ணே ராஜண்ணே, என்னண்ணே அண்ணே.
கட்டினா தான். கேளுங்க, 600 ரூபா இல்லைங்க, 600 ரூபா, 610, 620, 650, 660, 670, 700, 710, 720, 750, 760, 770, 800, 810, 820, 830, 840, 850, 860. ராமநாதன்.
கேட்கறத மட்டும் கூட வேணாம் உங்களுக்கெல்லாம்.
யார் கேட்க கட்டின முடியாது முடியாது. கேளுங்க, 800 ரூபா இல்லைங்க, 800 ரூபா, 810, 820, 830, 830 ரூபா, 830, 830. என்ன வேணுமா?
சக்குடான அமலுக்கு எடுத்து போட்டு
800 ரூபா. 800 ரூபாய் ஒன்று தான் போட்டிருக்கேன்.
போடுறா, ரப்பர்ல கூட போடுறா.
கேளுங்க, 800 ரூபா இல்லைங்க, 800 ரூபா, 810, 820, 830, 850, 900, 900 கொடுத்துருவோம் சொல்ல. என்னது மாதிரி இருக்கா?
ஆமா கொடுத்துடலாம்.
அது கறிக்கிறது பாருங்க பிள்ளைகளுக்கு. கேளுங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 110, 120 ரூபா ராஜி.
காசு
கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 550, 560, 570, 600, 610, 620, 650, 660, 660, 670, 680, 90, 700 மதியம்.
600.
கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250 ரூபா, 250, 250 ரூபா. பருது காக்கா வா, வலியடா தம்பி, பருது காக்கா வலிய. கேளுங்க, 250 ரூபா, 250 ரூபா, 260, 270, 280, 90, 300, 310, 320, 320 ரூபா துண்டி ஆகி.
அதுக்கெல்லாம் சௌரியமா கொடுக்காத.
இந்த கணக்கா பாரு, கணக்கா பாரு. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 320 ரூபா. சரி, இது 320 ரூபா, 300 ரூபாய் எடுத்துருக்கேன். கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150, 130 சின்ன தம்பி. கேளுங்க, 250 ரூபா, 250 ரூபா, 260, 270, 270 ரூபா, 280 ரூபா, 280, 280 ராஜி. எந்த பள்ளி? 110, 120, 130, 140, 150, 160, 170, 180, 90, 200 ராமநாதன் மச்சான். நான் சொன்ன வெளியே சார். கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150 ரூபா பருது காக்கா. அந்த வாலி விடுங்க. அருமையான ஐட்டம். கேளுங்க, 100 ரூபாய்ங்க, 100 ரூபா, 110, 110 ரூபா, 100 ரூபா ராஜி. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 200 ராஜி. 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 250, 260, 270, 280, 90, 300, 310, 320, 330, 350 ரூபா பால்சாமி. 50 பால்சாமி.
விடாத. திருவங்கண்ட.
கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 390, 400 தேவராஜ்.
நல்ல இடமா தூக்கிடுங்க நீங்க.
சாப்பிட தெரிஞ்சிருந்தாங்க எல்லாம் சாப்பிடணும், எல்லாம் சாப்பிட முடியாது. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 380. காக்கா பேர் சொல்லுங்க. அப்துல் காதர்.
380ஆ?
ஆமா, இந்த பாருங்க, பாருங்க. ஆமா. போ, போ. 250 ரூபாய்ங்க, 250, 260, 270, 280, 300, 310, 320, 330, 340, 350 அப்தாரண்ண. நீ எங்க போனாலும் உனக்கு சுத்தினா உனக்கு செருப்பாடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 250, 260, 270, 280, 280 ரூபா, 280, 90, 300 மாப்பிள்ளை, மாப்பிள்ளை.
இது வேணுமா? வாங்கி தரவா?
இது வேணாம்.
சரி.
கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 160, 170 ராமநாதன்.
குறைச்சே விட்றாங்க.
புரட்டி கூட போறான்.
கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 230, 240, 240, 250, 250 செஞ்சு, 50 செஞ்சு. கொடுவா, கொடுவா, கொடுவா. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 220 ரூபா, 230 ரூபா, 230, 230 ரூபா, 230, 230 கொஞ்சம் இல்லை பண்ணுங்க.
250 கிலோ நம்ம கம்மியில் எடுத்து போடு.
அவ்வளோதான். ஆ? 12 ரூபா போடலாமா?
மாப்பிள்ளை கண்டையா பார்த்துட்டு வரேன். மாப்பிள்ளை கண்டை. வீர், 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 வீர்.
கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 400 ரூபா பரிசு அக்கா.
போடுங்க, 400 போடுங்க இங்க.
அதான் அங்கே சிங்கம் உட்காந்துக்கும்போது எப்படி போவாங்க?
திண்டுக்கட்டா தூக்கம் தானே. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 320 ரூபா, 320, 320, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 300. என்ன? ஆ? கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250. வாங்கி, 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 வாங்க. 250, 260, 270, பரிசு அக்கா. 70 போட்டிருக்கேன். கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 260, 270, பரிசு அக்கா. அடுத்து 270 ஒன்று. கை நிக்கலையா, வச்சிருக்கு தான் மனசு வருது. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 390, 400 ரூபா மாப்பிள்ள.
சூப்பர் சரக்கு, பிடிங்க.
நல்லா சாப்பிட்றா போய். இந்த இதோட வெள்ளத்துக்கு எடுத்துடணும். இங்கே இருக்கக்கூடாது வீட்டில். கரெக்டாக போட்டுருவா. கேளுங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 100, 100.
இங்கே கூட. ராவுத்தர்.
80 ரூபா அவுத்துறேன். என்ன கிடந்துக்கு ஆள்.
400 ரூபா வருவாங்க.
கேளுங்க, 300 ரூபா இல்லைங்க, 300 ரூபா, 310, 320, 320.
எப்படி வீட்டுக்கு தான் குறைச்சி விட்றாத, குறைச்சி விட்றாத.
350 பண்ணிடலாம்.
அது சரி.